ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். நாம் இப்பொழுது ராமானுஜரை பற்றி ஒரு சிறிய பதிவை நாம் இப்போ பதிவு செய்யலாம். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமனுக்கு பள்ளி படுக்கையாக ஆதிசேஷன் நாகம் உள்ளது. அந்நாகத்தின் மேல் பள்ளி கொண்டு பரந்தாமன் தேவர்கள், ரிஷிகள், ஞானிகள், மற்ற எல்லா ஜீவராசிகளுக்கும் அருள் புரிந்து கொண்டிருப்பதை பார்த்து ஆனந்தமடையும் ஆதிசேஷன் தனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கவில்லையே என்று கண்ணீர் விட்டார். இந்த கண்ணீர் துளி பரந்தாமன் மீது பட்டது. அப்போது பரந்தாமன் ஆதிசேஷன் நாகத்திடம் கேட்கின்றார், ஏன் கண்களிலிருந்து கண்ணீர் துளிகள் என் மீது விழுகின்றது என்று. அதற்கு அந்த நாகம் கூறுகின்றது, அனைவரும் தங்களை வணங்கி செல்கிறார்கள், ஆனால் எனக்கோ உங்களிடமே இருந்து வணங்குவதற்கு அந்த பாக்கியம் கிடைக்கவில்லையே என்று கூறுகின்றது. அப்போது பரந்தாமன் அந்த ஆதிசேஷ நாகத்திற்கு வரமளிக்கிறார். அடுத்த பிறவி உனக்கு உண்டு, அப்பிறவியில் மனித பிறவியில் பிறந்து என்னை வணங்கும்படி நீ அவதரிப்பாய் என்று வரமளிக்கின்றார். பரந்தாமன் வலி அளித்த வரம் போலேயே இப்பூ உலகில் கோடிக்கணக்கான மனிதர்கள் பிறந்த இந்த பூ உலகில் சிலர் மட்டுமே தெய்வ அம்சமாக போற்றப்படுகிறார்கள். அந்த வரிசையில் ராமானுஜர் ஆயிரத்தி பதினேழாம் ஆண்டு சென்னை அடுத்த ஸ்ரீபெரும்புதூரில் பிறந்தவராவார் இவர். வளர்பிறை பஞ்சமி திதி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த இவர் தனது நூற்றி இருபதாவது வயதில் உயிர் நீத்தார். எனினும் மறுநாளே அவ்வுடல் மேலெழுந்து வந்தது. அனைவரையும் ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கியது. தியானத்தில் அமர்ந்த அவருடைய திருமேனிக்கு சித்திரை மற்றும் ஐப்பசி மாதங்களில் குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் கொண்டு செய்யப்பட்ட தைலம் பூசப்படுகிறது. ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலில் இவருக்கு முதல் வழிபாடு நடந்த பிறகே ரங்கநாதருக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவது வழக்கம். அத்தகைய சிறப்புகள் வாய்ந்த ஸ்ரீ ராமானுஜர் பக்தர்கள் வேண்டிய வரங்களை வாரி வழங்க கூடியவராக இருக்கிறார். இவர் இவ்வுலகு சிறப்புகள் பெற என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ளலாம். பல அலைச்சல்களுக்கும் பிறகு, பல அவமான அவமானங்களுக்கு பிறகு திரு கோஷ்டியூர் நம்பி என்கிற குருவால் உபதேசம் பெற்றார் ஸ்ரீ ராமானுஜர். அவருடைய குருவானவர் இந்த மந்திரத்தை உபதேசத்தை வேறு யாரிடமும் கூறக்கூடாது என்று கூறியுள்ளார். ஆனால் இவ்வுலகம் பயனடைய வேண்டி தான் தன்னால் கருதாது இருக்க முடியாது, நரகம் சென்றாலும் பரவாயில்லை என்று அந்த மந்திரத்தை பக்தர்கள் அனைவருக்கும் தன்னுடைய உரத்த குரலில் பகிரங்கமாக கூறினார். அது என்ன மந்திரம் என்று நாம் பார்ப்போம். இவ்வுலகில் சக்தி வாய்ந்த மந்திரங்களில் ஒன்றான எட்டெழுத்து மந்திரமாகும் அது. அந்த மந்திரம் ஓம் நமோ நாராயணாய எனும் திருமாலின் சக்தி மந்திரமாகும். ஓம் நமோ நாராயண என்று ஒருவர் உச்சரித்தாலும் அவருக்கு இன்னல்கள் யாவும் மலை போல் வந்தாலும் பனி போல் விலகும் என்பது நம்பிக்கை. இம்மந்திரத்தை பக்தர்களுக்கு தன் குருவையும் மீறி வெளி உலகிற்கு கூறியதால் அவர் நரகம் செல்வார் என்று சாபங்கள் உண்டானது. எனினும் அவர் தன் கடைசி காலம் வரை வைணவ குலத்திற்கு தொண்டுகள் செய்தே மோட்சம் பெற்றார். ஜாதி மத ஏற்றத்தாழ்வுகளை களைய மேலக்கோட்டை திரு நாராயணபுரத்தில் ஒதுக்கப்பட்ட மக்களை கோவிலுக்குள் நுழைய புரட்சி செய்தார். அரியும் சிவனும் ஒன்று என்பதே இவ்வுலகிற்கு அறிவுறுத்தினார். இவரின் பெருமைகளை சொல்ல சொல்ல ஒரு நாள் போதாது, நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இவர் ஆதிசேஷன் அவதாரமாக இருந்து இப்பூ உலகில் ஸ்ரீ ராமானுஜராக அவதரித்ததால் இந்த ராகு கேது கோயிலுக்கும் காளாஸ்திரி சர்பதோஷ நிவர்த்திற்கும் பரிகாரத்துக்கும் செல்வது மக்கள் இயல்பாக கொண்டுள்ளார். ஆனால் இதில் ஒரு ரகசியம் அடங்கியுள்ளது. ஆதிசேஷனாக அவர் இருந்ததால் ஸ்ரீ ராமானுஜர் இப்பிறவில் ராமானுஜராக ஸ்ரீபெரும்புதூர் அவதரித்து ஆதிசேஷன் அவதாரம் கொண்ட இவர் ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தி செய்ய திருவாதிரை நட்சத்திரத்தில் அவரை வணங்கி அவருடைய அருளாசிகள் பெறும்போது அந்த தோஷத்திலிருந்து விடுபடலாம். ராகு கேது தோஷத்திலிருந்து விடுபடலாம். இந்த மனித குலத்திற்கு இந்த தோஷ நிவர்த்திக்கு ராமானுஜர் ஒருவரே சிறந்து விளங்குவார் என்பது ஐதீகம். ஓ முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம்.